ஸ்பாட்ல ஓகே. அண்ணா, நம்ம முதல்ல நம்ம பத்திரிகை நண்பர்கள் எல்லாம் இருக்கிறீங்க, நீங்க இந்த கோரமான காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எது நாம் ஒரு நாகரிகமான சமுதாயத்துல எது நடக்கக்கூடாதுன்னு நடக்க நினைக்கிறோமோ, கள்ளச்சாராய சாவுகள் அதெல்லாம் கடந்த காலம் என்று எண்ணியிருந்தோம். இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குன்னா எல்லா இல்லங்களையும் பார்த்துட்டு கடைசியா நான் எல்லா நண்பர்கள்ட்ட நான் பிரஸ்ல பேசுறேங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி உடனடியாக இறந்து போன ஒரு ஒரு குடும்பத்திற்கும் உடனடியாக நாளை மறுநாள் நம்முடைய தலைவர்கள் ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி உடனடியாக கொடுக்கிறோம். அவங்களுக்கு தேவையான எமர்ஜென்சி செலவு எல்லாமே இருக்கு. நம்முடைய மாநில துணைத் தலைவர் அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள் தலைமையில் ஒரு குழு ஒரு ஒரு வீட்டுக்கும் போய் அந்த குழுவுக்கு ஒரு குடும்பத்திற்கு ஒரு மத்திய அரசுடைய திட்டத்தை நாங்கள் கொண்டு வரப்போறோம். இப்பவே பாத்தீங்கன்னா வீடு இல்லாதவங்க இருக்கிறாங்க, சில பேர் முத்ரா திட்டம் வேணும்னு கேட்கிறாங்க. நிரந்தரமாக நிரந்தரமாக அவங்க எல்லோருமே இந்த குடும்பத்தினுடைய இழப்பை எல்லாம் தாண்டி வருமானத்துல மேலே வருவதற்கு ஒரு மத்திய அரசுடைய திட்டம் ஒரு ஒரு குடும்பத்திற்கு கொண்டு வந்துடுறோம். முதல் கட்டமாக ஒரு லட்சம் ரூபாய் நிதியுதவி ஒரு ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கிறோம். இதை தாண்டிங்கன்னா நிறைய பேசுறதுக்கு இருக்கு. நான் எல்லா குடும்பத்தையும் பார்த்துட்டு கடைசியா நான் ஜிஹெச்சுக்கு வரும்போது பத்திரிகை நண்பர்கள்ட்ட இதை பத்தி நிறைய கடுமையா பேசணுங்கண்ணா. ஏன்னா நடந்து போய் ஒரு ஒரு குடும்பமா பார்க்கறது, இது வரைக்கும் பதினாலு குடும்பங்களை பார்த்திருக்கோம். மிச்ச குடும்பங்களையும் சந்தித்து விட்டு கடைசியாக பத்திரிகை நண்பர்கள்ட்ட நான் பேசுறேன்.
இல்ல, இத்தனை இத்தனை வீடுகளை பார்த்திருக்கீங்க. அந்த சாராய வியாபாரமும் இதுக்கு நடுவிலே தான் நடந்திருக்குது.
ஆனா இது எவ்வளவு எவ்வளவு போறோம்னாங்கன்னா, தமிழகத்துல வேறு பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்கள் யாராச்சும் டிவியை பாக்குறாங்க அப்படின்னா, ஓ கள்ளச்சாராயமா கிராமத்துல எங்கேயாச்சும் நடந்திருக்கும், மலைப்பகுதியில் நடந்திருக்கும்.
அந்த பகுதியிலேயே பார்த்திருக்கீங்க.
இது வந்து சென்டர் டவுன், ஒரு மாவட்டத்தினுடைய தலைநகரத்தினுடைய மையப்பள்ளியில இந்த சாவுகள், மையப்பள்ளியில இந்த வீடுகள் இருக்கு. பக்கத்துல கோர்ட்டு, பக்கத்துல போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் பக்கத்துல. இங்கிருந்து கல்லெடுத்து தெரிஞ்சீங்கன்னா எல்லாம் வந்துடும். நூறு மீட்டர் இருநூறு மீட்டருக்குள்ள இருக்கு. இந்த மாதிரி இடத்துல அமோகமாக பாக்கெட் பாக்கெட்டா எல்லாம் பாத்தீங்கன்னா பாக்கெட் பாக்கெட்டா சிட்டிக்குள்ள வந்து பாக்கெட் பாக்கெட்டா வித்திருக்கிறாங்க. அப்ப அரசாங்கம் தூங்கி கொண்டிருக்கிறது, அதை பத்தி நம்ம சொல்லவே வேண்டாங்கன்னா நானும் கடுமையாக இன்னைக்கு காலைல பதிவு செஞ்சிருக்கேன். எல்லாரையும் பார்த்துட்டு கடைசியா நான் பேசுறேங்க அதை பத்தி.
ஒரே ஒரு முதல் உயிரிழப்பிலேயே போதிய ஒரு நடவடிக்கை எடுக்கல மாவட்ட நிர்வாகம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை
மாவட்ட நிர்வாகம் வந்து மூடி மறைப்பதற்கான வேலையில மட்டும்தான் இருந்தாங்கன்னா. சில குடும்பத்துல சொன்னாங்கன்னா, கள்ளச்சாராயம் அருந்தி ஹாஸ்பிட்டல் போனதுக்கு அப்புறம் இன்னொரு பக்கம் அதே பாக்கெட் இன்னொருத்தர் குடிக்கிறார். ஏன்னா மாவட்டத்தினுடைய ஆட்சியரே சொல்றாங்க இதுல பாதிப்பு இல்லை, அது கள்ளச்சாராயம் இல்ல, வேற ஏதோ அப்படின்னு. அதனால அரசு அதிகாரிகள் இதை மூடி மறைப்பதற்கு காட்டிய அக்கறைய உடனடியாக அவேர்னஸ் கிரியேட் பண்ணி எந்த ஏரியா அப்படின்னு லாக்டவுன் மோடுக்கு போய் அங்க இருக்கக்கூடிய மக்களை ஒலிபெருக்கி மூலமா சொல்லிட்டா கூட அதன் பிறகு யாரும் குடித்திருக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரி தான் இருக்கு. ஆனா ஆட்சியர் உண்மை பேசினா யார் எந்த எந்த அரசு விடுறாங்கன்னா, இன்னைக்கு அரசை பாதுகாப்பதே ஆட்சியினுடைய வேலையா இருக்கு. உண்மை பேசவே மறுக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் கள்ளக்குறிச்சியினுடைய உயிரிழப்பினுடைய எண்ணிக்கை.
ஏழு பத்து பதிமூணு நீங்க பாக்குறீங்க, ஒரே இரவுல கிடுகிடுவென்று முப்பத்தஞ்சு தாண்டி. அதனால் அரசனுடைய மெத்தனத்தை வெட்டம் வெளிச்சமாக இது காட்டுது. நாளை மறுநாள் தமிழகம் முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முன்னெடுக்கிறோம். தமிழகம் முழுவதுமே. நான் கடந்த முறை இதே ஆச்சு, மறுபடியும் இந்த வருஷம் நடக்குது. அதனால் உப்புக்கு சப்பானியாகத்தான் அந்த அரசை பொறுத்தவரை இந்த சாராய வியாபாரத்தை ஒழிப்பது, புரோஹிபிஷன் மினிஸ்டர்னு பேர் வச்சுக்கிட்டு டாஸ்மார்க் வருமானத்தை கூட்டுகின்ற அமைச்சராக இருக்கிறாங்க. எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம இருக்கிறாங்க. அதனால எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியா பேசுறேங்க. நன்றிங்க, நன்றி நன்றி.